வணக்கம் Maruthu உறவுகளே. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக்கும் எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி பல புதிய செய்திகளை கொடுக்க உறுதுணையாக இருக்கும். இன்று நாம் பேச இருப்பது சுவாரஸ்யம் மிகுந்த தலைப்பு. வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். அரசியலை சேவை அரசியல், செய்தி அரசியல், இயக்க அரசியல், கள அரசியல் என்று பல வகையாக பிரிக்கலாம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் செய்தது சேவை அரசியல், அதாவது மக்கள் நலன் அறிந்து செய்த சேவை அரசியல். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் அப்படி சேவை அரசியல் செய்யவில்லை என்றே கூறலாம் இன்று வரை. ஆனால் இயக்க அரசியல் செய்து கொண்டுதான் வருகின்றன சில அமைப்புகள். பெரியார் திராவிட கழகம், ஆர் எஸ் எஸ் என்று சில அமைப்புகள் இயக்க அரசியல் செய்து கொண்டு வருகிறது. மோடி அவர்கள் முதல் ஸ்டாலின் அவர்கள் வரை செய்வது செய்தி அரசியல். அதாவது மக்களுக்கு நூறு ரூபாய் செய்தால் அதை ஆயிரம் ரூபாய் செலவு செய்து விளம்பரம் செய்து கொள்வது. இப்படி பல வகையான அரசியல் உள்ளது. தேர்தல் அரசியலில் ஈடுபடும் கட்சிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அரசியலில் வெற்றி பெற முடியும். தன்னுடைய உறுப்பினர்களை இயக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையில் திமுக சிறந்தது என்றே கூறலாம். திமுக மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம் உண்டு. திமுக என்பது ஊழலில் ஊறி போன கட்சி, கொள்கை இல்லாத கட்சி, பதவிக்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய கட்சி, வாரிசு அரசியலை மையமாக கொண்டு செயல்படும் கட்சி. இப்படி பல விமர்சனம் உண்டு. ஆனால் அதனிடம் இருந்து கற்றுக்கொள்ள ஏராளம் உண்டு. அரசியல் கட்சி நடத்தும் நபர்களுக்கும் ஏன் ஒவ்வொரு நபருக்கும் வெற்றி ஒன்றே இலக்கு என்பதுதான் அது. களத்தில் எவ்வளவு செயல்பட்டாலும் அதை எல்லா தரப்பு மக்களிடமும் கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஒரு கலை. அதில் திமுக என்பது பிஎச்டி முடித்து உள்ளது என்றே கூறலாம். காங்கிரஸ் என்பது முதலாளிகள் கட்சி, கம்யூனிஸ்ட் என்பது பாட்டாளி வர்க்க அரசியல் பேசும் கட்சி. ஆனால் இரு தனித்த கோட்பாட்டை உடைய கட்சிகளை ஒரு புள்ளியில் இணைத்து அவர்கள் மூலம் அரசியல் லாபம் பார்த்து வருகிறது திமுக. இதுவே திமுகவின் டிப்ளோமேட்டிக் நகர்வுதான். திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதன் தொண்டர்களை தொடர்ந்து எங்கேஜ் செய்து கொண்டே இருக்கிறது. தற்போது ஆளும் கட்சியாக இருக்கும் திமுக தேர்தல் வேலைகளுக்காக ரத கஜ துரக பதாதிகள் படைகளை களத்தில் இறக்கிவிட்டு உள்ளது. திமுக என்பது பல தேர்தல்களை பார்த்த கட்சி. தேர்தல் வந்தால் திமுகவில் உள்ள ஒவ்வொரு தொண்டனும் பம்பரமாக சூழன்று வேலை செய்வான். அதை எதிர்த்து நிற்பது என்பது சாதாரண வேலை இல்லை. களத்தில் செயல்படுவது போலவே இணையத்திலும் செயல்பட வேண்டும். ஆனால் தற்போதைய சூழலில் திமுகவை தவிர அதிமுக, என்டிகே, டிவிகே என்று எல்லா எதிர்க்கட்சிகளும் சிதறுண்டு பழமிழந்து உள்ளது.
ஊடகம் என்பது நான்கு படை பிரிவுகளில் முக்கிய படை பிரிவு. அந்த படை பிரிவில் திமுக இன்று முன்னணியில் உள்ளது மறுக்க முடியாது. எல்லா ஊடகமும் திமுக கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆட்சியில் இருப்பதால் அரசு அதிகாரிகளை தேர்தல் வேலைகளுக்கு பயன்படுத்தி வருகிறது திமுக. இது அந்த மேலும் வலிமையை கூட்டுகிறது. அதிமுக கூட இறங்கி ஓரளவு வேலை செய்கிறது என்றே எடுத்துக் கொள்ளலாம். இன்றைய நிலையில் மீண்டும் அதிமுக எதிர்க்கட்சியாக வரலாம். ஆனால் டிவிகே மற்றும் நாம் தமிழர் கட்சி எல்லாம் திமுகவின் தேர்தல் வேலைகளுக்கு அருகில் கூட நெருங்க முடியாது. அந்த இரு கட்சிகளும் ஒன்று அல்லது இரண்டு தொகுதி வெல்வதே கடினம். தேர்தல் அரசியலில் சில சமரசம் செய்து கொண்டால்தான் வெற்றி என்பது கிடைக்கும். ஆனால் திரு சீமான் அவர்கள் தத்துவார்த்த அரசியல் எல்லாம் சரியானது. ஆனால் அவரால் களத்தில் வெல்ல முடியாத காரணம் அவர்களுக்கு பலம் இல்லை. அதிகாரம் அடைந்தால்தான் எதுவுமே சாத்தியம். ஆனால் நாம் யாருடனும் கூட்டணி சேர மாட்டேன் என பேசும் சீமான் அவர்கள் அரசியலில் வெற்றி பெறுவது என்பது எட்டாகனிதான். கடைசி வரை பயிற்சி மட்டுமே எடுப்பார். திரு விஜய் அவர்கள் என் தலைமையில் கூட்டணி என்று அறிவித்து விட்டார். ஆனால் அவருடன் கூட்டணி சேர எந்த ஒரு கட்சியும் தயார் நிலையில் இல்லை. காரணம் அவரின் சில டிமாண்ட் மற்றும் அவர் ஒரு அன்டெஸ்டட் கட்சி என பல கட்சிகளும் நினைக்கின்றனர். மற்றும் அவரது கட்சியின் செயல்பாடு என்பது களத்தில் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் விஜய் அவர்களின் செயல்பாடுகளை விரல் விட்டு என்னும் நிலையில்தான் உள்ளது. அதனால் அவர் வெற்றி பெறுவது என்பது இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆனாலும் ஆகலாம் இன்றைய அவரது செயல்பாடுகள் அடிப்படையில். எனவே அந்த இரு கட்சிகளும் தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது கனவு கோட்டைதான். இன்றைய திமுகவை வீழ்த்தக்கூடிய பலம் உள்ள கட்சி என்றால் அது அதிமுக தான். ஆனால் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி என்பது அவர்களுக்கு ஒரு சில பின்னடைவுதான் வாக்கு வங்கியில். ஆனால் திமுகவை எதிர்க்கும் கட்சிகள் ஓட்டுகள் பிரிந்து கிடக்கிறது. எதிர்க்கட்சிகளில் ஒற்றுமை இன்மை திமுகவிற்கு பலம். அதோடு திமுகவின் மற்றொரு பலம் அதன் கூட்டணி கட்சிகள்தான். கூட்டணி இல்லை என்றால் திமுக இல்லை என்றே கூறலாம். திமுக கூட்டணியில் பல குழப்பம் உள்ளது. ஆனாலும் அதன் கூட்டணி கட்சிகள் திமுகவை விட்டு எங்கும் போகாது. காரணம் பல. தேர்தலுக்கான வைட்டமின் திமுகவிடம் அதிகமாகவே உள்ளது. முதல் காரணம் கூட்டணி பலம் என களம் தற்போதைய சூழலில் திமுகவிற்கு சாதகமாகவே உள்ளது என்பதை மறுக்க முடியாது. இன்னும் தேர்தலுக்கு குறைந்தது எட்டு மாத காலம் உள்ள நிலையில் எதுவும் மாறலாம் என்பதே அரசியல். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.